வணக்கம். kovai periyanaikenpalayam அடுத்துள்ள thirumalainaikenpalayamத்தில் மிகவும் பழமையான ஸ்ரீ கரிவரதராஜ பெருமாள் திருக்கோவில் உள்ளது. இந்த கோவிலில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு சில நபர்கள் திருக்கோவில் அர்ச்சகருடைய ஒத்துழைப்புடன் பிரம்மோற்சவ உண்டியலை திறந்து அந்த பணத்தை எடுத்துக்கொண்டதாக கூறப்படுகிறது. இது குறித்து இக்கோவிலை நிர்வகித்து வரும் ஸ்ரீ கரிவரதராஜ பெருமாள் சமய சமூக நல அறக்கட்டளை நிர்வாகிகள் இச்சம்பவத்தில் தொடர்புடையவர்கள் மீது உரிய சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கூறி periyanaikenpalayam காவல் நிலையத்தில் கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு புகார் அளித்தனர். ஆனால் போலீசார் அதற்கு நடவடிக்கை எடுப்பதற்கு தாமதப்படுத்தி வருவதாக தெரிகிறது. மேலும் இது குறித்து மாவட்ட ஆட்சியர், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் மற்றும் உயர் அதிகாரிகளுக்கு அறக்கட்டளையினர் புகார் மனுக்களை அனுப்பியுள்ளனர். இருந்தும் யாரும் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என கூறி அறக்கட்டளை துணைத் தலைவர் நாச்சிமுத்து, செயலாளர் ரமேஷ், ஆழ்வார், தண்டபாணி, வேலுச்சாமி, ஜெயக்குமார், கண்ணன் மற்றும் வார்டு கவுன்சிலர் ரம்யா கோபாலகிருஷ்ணன், முன்னாள் கவுன்சிலர் கணேசன், பஜனை கோஷ்டியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் பலர் கோவில் முன்பு பதாகைகளுடன் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இது குறித்து தகவல் அறிந்த periyanaikenpalayam காவல் நிலைய ஆய்வாளர் ராஜேஷ் கண்ணன் மற்றும் போலீசார் விரைந்து வந்து அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். விரைவில் இதற்கான தீர்வு காண நடவடிக்கை எடுப்பதாக ஆய்வாளர் ராஜேஷ் கண்ணன் உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். மேலும் இதற்காக kovai வடக்கு கோட்டாட்சியர் அலுவலகத்தில் பேச்சுவார்த்தைக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நன்றி.